வணக்கம். தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? எவ்வளோ விஷயங்களை நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம், நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்கோம். ஆங்கில மருத்துவத்துடைய அத்தனை அக்கிரமங்களையும் இன்றைக்கி நாம் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா தெரிஞ்சுட்டே வரோம். ஒவ்வொரு ஆங்கில மருத்துவம் நம்மளை எப்படி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க, மருந்து மாத்திரைகள் கொடுத்தும் லேப் ரிப்போர்ட் அப்படிங்கிற பிரே பேர்லேயும் சிகிச்சை முறை அப்படிங்கிற பேர்லேயும் நம்மளை எப்படிலாம் வந்து நம்மளுடைய பணத்தை பிடுங்கிறதுக்கும் இன்றைக்கி மருத்துவம் ஒரு சந்தேகம் சந்தைமயமாக ஆயிட்டுருக்கு. அதுக்கு பின்னாடி இருக்கிற மறைஞ்சி இருக்கிற திரைக்கு பின்னால் இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா தோலுரிச்சுட்டே வருது. எல்லாமே இப்போ வெட்ட வெளிச்சம் ஆகிட்டே இருக்குது. மக்கள் மத்தியில் ஆங்கில மருத்துவத்துடைய அத்தனை விதமான அக்கிரமங்களும் வந்து இன்னைக்கு வெளியே தெரிஞ்சுக்கிட்டே வருது. ஸோ இப்படியான இந்த கால சூழலில் நம்ம வெறும் விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டா தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இதற்கான மாற்று வழி, அதாவது மாற்று மருத்துவத்தை நோக்கி பயணிக்கணும். ஏன்னா நம்ம தொலைஞ்சி போன மறந்து போன இயற்கை வேளாண்மையையும் ம மருத்துவத்தையும் இன்னைக்கு கற்றுக்கணும். மருந்தே இல்லாத மருத்துவத்தை இன்னைக்கு நம்ம கற்றுக்கணும். ஏன் இதை பற்றி இவ்வளோ திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய சங்க இலக்கிய காலங்களில் ஆரோக்கியமாக இருந்த முன்னோர்கள் எத்தனை மைல்கள் பயணம் செஞ்சாலும் சரி, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொன்னாங்க. அதாவது பல மைல்கள் அப்பாற்பட்டு பல கடல்கள் அப்பாற்பட்டும் போய் கூட நீ வந்து என்ன செய்யணும், உழைச்சி முன்னுக்கு வா, ப பொருள் தேடி வா அப்படின்ற இடத்துல போன முன்னோர்கள் எந்த சோத்து மூட்டையை கட்டிக்கிட்டும் போல, எந்த தண்ணியை தே எடுத்துக்கிட்டும் போகல, இல்லை எதையும் எதையும் முன்னிறுத்திக்கிட்டு எந்த மருத்துவ டப்பா மருந்து மாத்திரைங்களை டப்பாவையும் தூக்கிட்டு போகலை. அவங்க நம்பி போனது தங்களுடைய உடலை மட்டும்தான், தமக்கு தங் நம்ம இந்த இயற்கையை மட்டும்தான். எந்த இடமா இருந்தாலும் எந்த இடத்துலையுமே இந்த பிரபஞ்சத்தோட எல்லா இடமும் ஒன்று தான் நினைச்சாங்க. அதே சமயத்தில் எத்தனை மைல் க கடல்கள் தாண்டி போனாலும் அந்த இடத்துல நிலத்துல இருக்கிறவங்க யாரையும் நிராகரிச்சதும் இல்லை, புறக்கணிச்சதும் இல்லை. அப்படி வந்தவங்க தானே பிரிட்டிஷ்காரங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு நமக்குள்ள இருக்கிற இந்த பிரிவினை உண்டானதுக்கு காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கடல் கடந்து வந்தவங்களை நம்ம ஆதரிச்சோம், அவங்களுடைய வியாபாரத்துக்கு நம்ம இடம் கொடுத்தோம், எல்லாமே நம்ம கொடுத்தும் கூட நமக்கு நம்ம முதுகுல குத்துனாங்க. இன்னைக்கு நம்ம இந்தியாக்குள்ள இருக்கிற அண்டை மாநிலத்தில் இருக்கிற மக்களை கூட இன்னைக்கு வெறுத்து ஒதுக்குற அளவுக்கு அவங்க உள்ள வந்தா கூட ஏதோ ஒரு பெரிய ஒரு விரோதிகளும் ஒரு துரோகிகளும் கெட்ட சக்தி வந்த மாதிரி அவங்கள விரட்டி அடிச்சு முழக்கம் சொல்லிக்கிறோம். இந்த அளவுக்கு நம்மளை ஒரு மனித தன்மையை இழக்க வச்சது யாருன்னா, இவங்க வந்து பழகி இந்த துரோகம் பண்ணி நம்மளை நாட்டிய அதிகாரம் பண்ணி அடக்குமுறை செஞ்சு நம்மளை நம்மளை ஒரு ஒரு நூறு வருடம் ஒரு நூற்றாண்டு காலம் நம்மளை படுத்தின பாடு, இரண்டு நூற்றாண்டு காலம் நம்மளை படுத்தின பாடு தான் இன்னைக்கு சக மனிதனை கூட நம்ம நம்பாம போயிட்டோம். ஸோ ஆனால் சங்க கா சங்க இலக்கிய காலங்கள் அப்படி இல்லவே இல்லை. எப்படி இருந்தது பார்த்துருக்கீங்கல்ல? நம்ம முன்னோர்கள் எத்தனையோ நாடுகள் பல ஊர்களில் போய் நம்மளுடைய சமயத்தை இன்னொரு ஊர்களில் போய் சொல்லிட்டு வந்தாங்க இல்லையா? அதுக்காக அவங்கள எந்த நாட்டிலையும் விரட்டினதா எந்த இலக்கியத்திலும் சொல்லவே இல்லை. மணி மணிமேகலை உதாரணம் இல்லையா? மணிமேகலை கண்ணகியோட பெண் பொண்ணு. அவங்க ஜெயின சமயத்தை பின்பற்றினாங்க. தான் சமயத்து வழியா தனக்கு கிடைச்ச ஞானத்தையும் சமயம் சார்ந்த விஷயங்களையும் பல ஊர்களுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. இது மாதிரி எத்தனையோ பிரச்சார பிரச்சாரகர்கள் எடுத்துட்டு போனாங்க, கொண்டு போய் பல ஊர்களுக்கு சேர்த்தாங்க. அது கூட மருத்துவம், கலை, கல்வி நிறைய விஷயங்களை கொண்டு போனாங்க. ஆனா எங்கேயுமே இந்த மாதிரியான விஷயம் ஒரு எதிர்ப்போ இல்லை, அவங்களுக்கு பிடிச்சா அந்த சமயத்தை பின்பற்றுவாங்க, பிடிக்கலன்னா அவங்க கலந்துக்க மாட்டாங்க. இது அவங்க அவங்களுடைய விருப்பமா இருந்தது. ஆனா என்னைக்கு இந்த ஆங்கிலேயர் ஆட்சி இந்தியாக்குள்ள வந்ததோ அன்னிலிருந்து ஒற்றை ஒற்றை மத திணிப்பு இந்த நாட்டுக்குள்ள உருவாச்சு. அதை உருவாக்கிட்டு போனாங்க. ஒற்றை மதம், ஒற்றை மருத்துவம், ஒற்றை கலாச்சாரம், ஒற்றை உணவு, ஒற்றை ஆடை, இந்த மாதிரியான எல்லாத்தையுமே அந்த ஒற்றை அப்படிங்கிற இடத்துல கொண்டு வந்ததான் இன்னைக்கு இந்த ஒன்றிய அரசும் சரி எல்லாத்தையுமே ஒற்றை அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்து. இது யார் இந்த ஒன்றிய அரசுக்கு அந்த ஒற்றைன்ற விஷயத்தை சொல்லி கொடுத்தாங்கன்னா இந்த ஆங்கிலேயர்கள் தான். இவங்க வந்து பழகினது தான் இன்னைக்கு அதை வந்து இவங்க தொடர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படியான ஒரு காலத்துல நம்ம எப்படி போகணும், பழைய நிலைக்கு போகணும், பாரம்பரிய வழக்கத்துக்கு போகணும். நம்ம சங்க இலக்கியங்கள் என்ன சொல்ல வந்திருக்காங்க, அவங்களுடைய அனுபவத்தை எப்படி, எத்தனை ஆயிரம் தூரங்கள் அவங்க பயணிச்சு போனாலும், எத்தனை மைல் கடந்து அவங்க போய் பிரயாணம் பண்ணாலும் எந்த சோர்வும் வந்ததில்லை, எந்த நோயும் அவங்கள வந்ததில்லை. அவங்களுக்கு எதுவுமே வராதுக்கு ஒரு சின்ன கதை ஒன்று உதாரணமாக சொல்லலாம். எப்படின்னா, ஒரு தாய் வந்து தன்னுடைய மகன் வந்து கட இதே மாதிரி திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொல்லிட்டு ஒரு மகன் வந்து வெளியூ வெளியூருக்கு போய் பணம் சம்பாரிச்சுட்டு வரணும்னு சொல்லிட்டு கிளம்புறான். அப்போது அந்த அம்மா என்னன்னா தன் மகனை விட்டு பிரியறதுக்கு மனசு இல்லை. தன் மகன் போய் சம்பாரிச்சுட்டு வராங்க ஒரு பக்கம் இருந்தாலும் தாய் இல்லையா, தன் மகனை வந்து பிரிஞ்சு போறதுக்கு விருப்பப்படலை. அப்போது அந்த அம்மா வந்து ஒரு சூட்சுமத்தை செய்கிறாங்க. எப்படின்னா, ரொம்ப எவ்வளோ நுட்பமானவங்க நம்ம முன்னோர்கள் பாருங்களேன், எப்படிலாம் புரிஞ்சு வச்சிருக்காங்க இந்த பிரபஞ்சத்தையும் பஞ்சபூதங்களை. இது ரொம்ப ஒரு அற்புதமான கதை. என்ன சொல்றாங்க அந்த அம்மா அப்படின்னா, சரி தம்பி போயிட்டு வா, ஏன்னா போகாதன்னு சொன்னா பிள்ளைங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க இல்லையா. இன்னும் அவருக்கு தன் மகனுக்கு இன்னும் அந்த பக்குவம் வரல, அந்த வெளியூர்ல போய் திறமையா போய் வணிகம் பண்ணி சம்பாரிச்சுட்டு வரதுக்கான பக்குவம் இன்னும் மக்களை பொதுமக்களை ஹேண்டில் பண்றதுக்கான திறமை வந்து இன்னும் வரல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட நம்மளுடைய அவங்க அந்த முன்னோர்கள், அதாவது அவங்களுடைய தாய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தன் மகன் கிட்ட சொல்றாங்க, தம்பி நீ போயிட்டு வாப்பா, நல்லபடியா போயிட்டு வா, போயிட்டு நல்லா சம்பாரிச்சுட்டு வா எல்லாம் சொல்லிட்டு, ஒன்றும் இல்லை, நீ போயிட்டு வரும்பொழுது நீ போ நீ போகும் பொழுதெல்லாம் புளிய மரத்துல இரவு தூக்கம் இருக்கு இல்லையா, நைட்டில் தூங்குவல்ல ஓய்வு எடுக்கும்பொழுது, அப்பெல்லாம் நடைப்பயணம் தானே, எந்த வண்டி இந்த இப்போ இருக்கிற மாதிரியான வண்டிலாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே நடைப்பயணம் தான். நடந்து நடந்து போய் தான் எந்த ஊருக்கு போவாங்க, கப்பலில் போவாங்க. இதான் கடல் கடந்து போகிறதா இருந்தால் கப்பல் போடுவாங்க. அதாவது நிலப்பகுதியில் போய் க போய் வியாபாரம் செய்கிறதா இருந்தால் நடந்து போவாங்க. இப்படியா போன பையன்கிட்ட சொல்கிறாங்க, நீ பகல்லெல்லாம் போகிற இல்லையா ஒரு ஊருக்கு, இரவுல வரும் பொழுது இரவு நேரங்களை தூக்கம் இரவு பொழுதுன்னு வரும்பொழுது நீ என்ன பண்ணுற அப்படின்னா, புளிய மரமாக பார்த்து புளிய மரத்து கீழே தூங்கு. போகும்பொழுது இப்போ நீ இங்கேருந்து கிளம்புற இல்லையா, இப்போ இங்கேருந்து நடப்ப, இரவு பொழுது வந்துடும், வரும்பொழுது நீ என்ன பண்ணுறன்னா புளிய மரத்தை மரமாக பார்த்து தூங்கு.
அதே மாதிரி நீ போயிட்டு உன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வருவ இல்லையா, வரும்பொழுது வேப்ப மரத்துக்கு கீழே இல்லை வேப்ப மரத்துடைய நிழ மரத்துக்கு கீழே தூ படுத்துட்டு தூங்கிட்டு வா, வீடு வந்து சேரு அப்படின்னு சொல்லுவான். சரி, அப்போ அந்த பையன் வந்து, ஏன்னா முதிர்ச்சி இல்லாத பையன் இல்லையா, அம்மா என்ன சொல்ல வராங்கன்றது அது புரியல. அம்மா சொன்னால் எந்த அளவுக்கு அந்த பிள்ளைங்க சொல்கிறாங்க, அம்மா சொன்னால் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா ஏன் அப்படியான ஒரு இடத்துல அந்த பிள்ளைங்க இருந்தாங்கன்னா, பெற்றோர்களும் சரி பிள்ளைங்களுடைய எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் சொற்களுக்கும் மரியாதை கொடுத்தாங்க. அதனால தான் பிள்ளைங்களும் வந்து பெற்றோர்களுடைய வா விஷயங்களுக்கும் அவங்களுடைய கருத்துக்களுக்கும் அவங்களுடைய சிந்தனைகளுக்கும் சொற்களுக்கும் மரியாதை கொடுத்தாங்க. அந்த பையனுக்கு இன்னும் முதிர்ச்சி இல்லை, இன்னும் அந்த பக்குவம் இல்லை அப்படிங்கிறது தாய்க்கு புரியுது இல்லையா? ஏன்னா அவருடைய நடவடிக்கைகள் பேச்சிலிருந்து தெரியுது. ஆனால் பிள்ளை வந்து போய் சம் நான் போய் ப வியாபாரம் செஞ்சு சம்பாதிக்கணுன்ற முடிவுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நீ போகக்கூடாதுன்னு சொன்னால் அது பிள்ளையோட மனசையும் வருத்தப்பட வைக்கும். ப்ளஸ் தாய் வந்து தன்னுடைய முன்னே முன்னேற்றத்தை வந்து தடுக்கிறாங்க அப்படின்றது என்ன வரும்ன்றதுனால ரொம்ப பக்குவமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரிப்பா அப்படின்னு. அப்போ சரிப்பா இவங்க அது சொன்ன உடனேவே பிள்ளையோட மனசில் என்ன வந்தது, நம்மளுடைய கருத்துக்கும் நம்மளுடைய செயலுக்கும் நம்மளுடைய தாய் எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்னும் பொழுது அந்த மகன் என்ன சொல்கிறான், அந்த மகன் தாய் சொன்ன வார்த்தைக்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல, எந்த எதிர்கேள்வி கேட்காம சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகும்பொழுதுலாம் ஒவ்வொரு நான் இரவுகளை கடந்து போகும்பொழுதும் தூங்கும் பொழுதும், அதாவது ஒவ்வொரு நாள் கடந்து அந்த இரவு பொழுது வரும் பொழுதும் என்ன பண்ணான் அப்படின்னா புளிய மரத்து கீழே தூங்கிட்டே போனான். அவன் புளிய மரத்து கீழே ஒவ்வொரு இரவுல தூங்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த புளிய மரத்தோட காத்துல இருக்கிற உஷ்ணம் அவன் உடம்புல வந்து ஒரு வித ஒரு டிஸ்டர்பன்ஸ், அதாவது எதிர்ப்பு சக்தியை கூட்டி அவன் உடம்புல இருக்கிற கழிவு வெளியேற்றம் தான். அந்த வெப்பம், அந்த சூடு தாங்காத அவனுக்கு காய்ச்சல் வந்தது. இதை இது வந்து ஒரு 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 உடல் சார்ந்த விஷயம். நம்ம உடல்ல சில விஷயங்களை மாற்றத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிறத முன்னோர்கள் புரிஞ்சு வச்சாங்க. இந்த பஞ்சபூதங்கள் என்னென்ன மாதிரியான செயல்களை செய்யக்கூடிய வல்லமை இருக்கு அப்படிங்கிறது இதுக்கு பின்னாடி இருக்கு. அதையே நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அந்த அம்மாவுடைய ஒரு அறிவார்த்த, அதாவது பிரபஞ்சத்தையும் இயற்கையையும் சூழலையும் புரிஞ்சு வச்சிருக்க அந்த நுட்பத்தை கவனிப்போம். அப்போ அந்த பையன் என்ன பண்ணான்னா, போக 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 அவனுக்கு வந்து அந்த புளிய மரத்தோடைய வெப்பம் தாங்க முடியாம காய்ச்சல் ஏற்பட்டுருது. அந்த உஷ்ணம் காய்ச்சல் ஏற்படுது. அப்போ அவனுக்கு அந்த காய்ச்சல் ஏற்படுது. அவனால காய்ச்சல் அதிகமாக ஏற்படுது. டெய்லி இரவுல தூங்கிட்டே வரும்பொழுது ஒரு ஒரு சில ஒரு ஏன்னா பல மாதங்கள் கடந்து தான் வெளியூருக்கு போக முடியும், நடந்து போறது இல்லையா பிரயாணம். அப்போ ஒரு சில நாட்கள்லயே அவனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சல் ஏற்பட்டது. அவன் காய்ச்சல் ஏற்பட்ட உடனே அவனால் அதுக்கு மேலே ட்ராவல் பண்ண முடியல, நடக்க முடியாத ரொம்ப சோர்ந்து போயிட்டான். அவனால் இனியும் வந்து நம்ம இப்போ வேறு ஊருக்கு போய் பிழைக்கிறதுன்றது ரொம்ப கடினமான ஒரு வேலை, நம்ம வீடு திரும்பிடுவோம், நம்ம உடல் சௌகரியமானதும் நம்ம வந்து ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிற இடத்துக்கு அவன் வந்து முடிவு பண்ணிட்டு அவன் அம்மா சொன்ன மாதிரியே ரிட்டர்ன் வரும்பொழுது வேப்ப மரத்து எந்த அளவுக்கு பிள்ளைங்க வந்து தாயுடைய பேச்சை தட்டாமல் இருக்காங்க. அவன் மறந்து கூட போயிருக்கலாம், இல்லை வந்து அவன் தான் நம்ம தான் வியாபாரம் பண்ணும்போதே இந்த விஷயம் சொன்னாங்க, நம்ம இப்போ தான் வியாபாரத்துக்கு போலியே அப்படின்னு சொல்லி தட்டை கழிச்சிருக்கலாம், எது வேணாலும் செஞ்சிருக்கலாம். ஆனாலும் தன்னுடைய தாய் சொல்லுக்கு அவன் மதிப்பு கொடுத்துருக்கான். ஏன் அப்படின்னா நம்ம போறேன்னு சொன்னும்போது மறு பேச்சு பேசாத, முகம் சுளிக்காம போயிட்டு வான்னு சொல்லி அன்பா ஆசீர்வதிச்சு ஆசீர்வதிச்சு அனுப்புன அம்மா சொன்னா நமக்கு நல்லது இருக்கும், நம்ம அம்மா நம்ம பேச்சை கேட்கும் பொழுது நம்ம நம்மளுடைய தாய் பேச்சை கேட்கணும் அப்படிங்கிற இடத்துல அந்த மகன் வந்து நின்றான். ஸோ ரிட்டர்ன் வரும்பொழுது வேப்ப மரத்துல தூங்கிட்டு வந்தான். இரவு பொழுது அங்கே கழிச்சிட்டு வந்தான். அப்போது அந்த வேப்ப மரத்தோட குளிர்ச்சி அவன் உடம்புல இருந்த இம்பேலன்ஸ், வெப்பம் சூடு அப்படிங்கிற இம்பேலன்ஸை சமன் செஞ்சுது. அப்போ அவன் ரிட்டர்ன் வர வீடு வந்து சேரத்துக்குள்ள அவனுடைய காய்ச்சல் பரிபூர்ணமாக குணமாயிடுச்சு. வீடு வந்து சேர்ந்தது அம்மா கிட்ட, அம்மா இந்த மாதிரி எனக்கு காய்ச்சல் இருந்து இந்த மாதிரி ஆச்சு. அப்படியாப்பா? அவன் அதை அம்மா எதுக்கு ஏன்னு எதுவுமே சொல்லலை. ஆனால் இதுக்கு பின்னாடி தன் மகனை பக்குவமா, ஆனால் இதுவே இந்த காலத்தை பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, ஆ நீ போகக்கூடாது, நீ போன நீ இதோட என் பிள்ளையில வெளியே போயிடு, வீட்டை விட்டு போயிடு, இப்படியான ஒரு இடத்துல போர்க்கொடி தூக்கிட்டு நிற்கிறதுனால தான் இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்கள் தா தகப்பன் தாயை வந்து வெறுத்து போயிடுறாங்க. அவங்களுக்கு ஒரு வித ஒவ்வாமை வருது. தாய் தகப்பன் பேச்சை அலட்சியம் பண்றதுக்கான காரணம் பக்குவம். பெற்றவங்க கிட்ட பக்குவம் இல்லாதனால பிள்ளைங்க கிட்ட இல்லை. பிள்ளைங்களை பக்குவமா எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நுட்பத்தை நம்ம சங்க இலக்கிய கால தமிழர்கள் முன்னோர்கள் கத்து வச்சிருந்தாங்க. இதை எங்க இருந்து அடிப்படையாக கத்துக்கிட்டாங்க? பிள்ளைங்களை தன்னியல்புல வளர விடுற இடத்துல இருந்து தான் கத்துக்கிட்டாங்க. அதை தான் அந்த அந்த மயக்குறு மக்களை மயக்கு மக்கள் இல்லவருக்கு பயக்குறையிலே தான் வாழும் நாளையில சொன்னேன் இல்லையா? அதாவது பிள்ளைங்க தன்னைத்தானே அந்த புறநானூற்று பாடல் தானே சாப்பிட பழகும் பொழுது அதுக்கான தேவையை அது அந்த உணவு எவ்வளோ தேவையோ அது தன்னுடைய கையால் எடுத்து சாப்பிடும் பொழுது தனக்கு பிடிக்கிறது பிடிக்காதது, நம்ம க கருவேப்பிலை எடுத்து போடுறது, தக்காளி எடுத்து போடுறது, வெங்காயம் இதெல்லாம் நம்ம செய்கிறோம். அந்த குழந்தைங்க தங்களுக்கு வேண்டியதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணாம் தூக்கி போடணும். அதுதான் தன்னியல்பில் வளர்றது. அந்த சாப்பாட்டில் இருக்கிற அனைத்து பொருட்களையும் தன்னுடைய நாக்கில் சுவைச்சி பார்த்துட்டு இது பிடிக்குதா பிடிக்கலையா, வேணுமா வேணாமா அப்படிங்கிற டெசிஷன் மேக்கராக யார் இருக்கணும்? பிள்ளைங்க தான் இருக்கணும். இந்த பாடத்தை, இந்த பெற்றோர்களுக்கான இந்த பாடத்தை யார் கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சங்க இலக்கிய முன்னோர்கள் தான். அதுக்கப்புறம் அந்த இடைப்பட்ட காலங்கள் தான் ஏகப்பட்ட குழப்பங்கள், ஆணாதிக்கம், பெண் டாமினேஷன் இதெல்லாம் அதிகமாச்சு. ஜாதி வெறி, மதம் வெறி, இப்படிப்பட்ட எல்லா விஷயங்களும் இந்த சங்க இலக்கிய காலங்களை தாண்டி வந்தது தான். அதுக்கப்புறம் வந்த விஷயங்கள் தான் எல்லாமே ஒழிய சங்க இலக்கிய காலங்கள் பரிசுத்தமான ஒரு பாலை போன்ற வெண்மையானது. ஒரு தாய்ப்பால் எப்படி இருந்ததோ அந்த மாதிரியான மிக மிக தூய்மையான ஒரு ம மனிதர்களாக எல்லாருமே, இது இது புலவர்களாக இருக்கட்டும், படித்தவர்களாக இருக்கட்டும், சாதாரண பாமர மக்களாக இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே அடிப்படையான மனிதத்தன்மைன்றது ஒன்று இருந்தது. ஆனால் இன்னைக்கு மனிதத்தன்மையை தொலைச்சிட்டு எல்லாருமே மிக மிக மோசமான அரக்கர்களாக மாறிக்கிட்டு இருக்கோம். அதுதான் இப்போ இருக்குது. நம்மளுடைய அடிப்படையாக மனிதர்கள்ன்ற இடத்துலேருந்தே போயிட்டோம். மற்ற மற்ற அடுத்தடுத்த நிலைகளான மேல் மக்கள்லாம் வேற. ஆனால் அடிப்படையாக மனிதத்தன்மையை நம்ம இழந்துட்டு இருக்கோம். விலங்குகள் இடத்துல கூட நம்ம இன்னைக்கு இல்லை, அப்படிதான் போயிட்டு இருக்கோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்க இலக்கிய கா புராணங்களை நம்ம ஒதுக்குனது தான் காரணம். அந்த இலக்கியங்களே நம்ம நிராகரிச்சுட்டு நவீன இலக்கியங்களுக்கு மாறினது தான். நவீன இலக்கியங்கள் என்ன பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய சுய, அதாவது தனக்கு என்ன பிடிச்சிருக்கு, தன்னுடைய ஆதிக்கம் எதுவா இருக்கு, தான் சொல்ல வர கருத்தை திணிக்கிறது. அதுதான் ச நவீன கால இலக்கியங்கள் இருக்கான. சங்ககால இலக்கிய இலக்கியங்கள் வந்து மக்களுக்கானதா இருந்தது, பொதுமக்களுக்கான பொதுவான விஷயங்களை கொண்டு வந்தது.